தமிழ் தொலைக்காட்சிகளில் கதையல்ல நிஜம் நிகழ்ச்சியை காப்பியடித்து ஆரம்பிக்கப்பட்ட நிகழ்ச்சிகள் தான் சொல்வதெல்லாம் உண்மை, நிஜங்கள். இது போல இன்னும் தமிழ் டிவிக்களிலும் தெலுங்கு, மலையாளம், கன்னட டிவிக்களும் வந்துட்டு இதே மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் ஒளிபரப்பாகி வந்துட்டு இருக்கு. ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களின் குடும்ப பிரச்சனைகளை வீதிக்கு கொண்டு வந்து கொழையடி சண்டை மாதிரி டிவி முன்னாடி கேமராக்கு முன்னாடி உட்கார வச்சு பல பேர் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி வந்துட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சிகள். சமீபத்தில் வெளிவந்த கடவுள் இருக்கான் குமார் படத்துல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தான் பயங்கரமா கிண்டல் பண்ணி நிறைய காட்சிகள் அமைந்திருக்கு. அதை பற்றி சொல்வதெல்லாம் உண்மை நிகழ்ச்சியின் தொகுப்பாளரான லட்சுமி ராமகிருஷ்ணன் தனது ட்விட்டர் பக்கத்தில் தொடர்ந்து கடும் கண்டனங்கள்லாம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காருங்க. ஆனா கடைசியில நிறைய பேர் அவங்களுக்கு எதிராக மாறவே அவர் ட்விட்டரை விட்டே வேண்டான்னு சொல்லி வெளியவே போயிட்டாருன்னா பாத்துக்கோங்களேன். மீண்டும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை பற்றி ஒரு விவாதம் ஆரம்பிக்க எண்பதுகளில் முன்னணி ஹீரோயினியாக இருந்த நடிகை ஸ்ரீபிரியா தன் பங்கிற்கு நடிகைகள் இம்மாதிரியான நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கக்கூடாது, மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க நீதிமன்றங்கள் இருக்கிறது, சமூக நல அமைப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது போதாதுன்னு அவரை தொடர்ந்து கடலோர கவிதைகள்ல ஹீரோயினியா அறிமுகமான ரஞ்சினியும் தனது முகப்புத்தகத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்தார். அதில் குஷ்புவை நேரடியா போட்டு படு கேவலமா வந்துட்டு டேமேஜ் பண்ணியிருக்காரு. அதை அடுத்து கடந்த சில நாட்களாகவே இந்த விவகாரம் குறித்து பரபரப்பு நிலவி வந்திருக்கின்றது. விசாரித்து பார்த்ததுல ரொம்ப வருஷமா நீண்ட காலமா ஒரு முக்கியமான நடிகை பின்னணியில தான் இந்த விஷயங்கள்லாம் நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப செய்தி வெளியாகி வந்துட்டு இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட சேனலில் இந்த நிகழ்ச்சி வருவதையும் அதை ஒரு முன்னணி நடிகை தொகுத்து வழங்குவதையும் அந்த நடிகை விரும்பவே இல்லையாங்க. அந்த நடிகை தான் வந்து தன்னுடைய நட்பு வட்டார நடிகை கிட்ட சொல்லி இதை பற்றி பிரச்சனைகள்லாம் வந்து லைட்டா கிளப்பி விட மாதிரி சொல்லியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இது ஒரு தனிப்பட்ட நபரின் கோபமாக இருந்து இப்போது சேனல்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய யுத்தமாவே மாறிடுச்சுன்னா பாத்துக்கோங்க. இன்னும் இந்த பிரச்சனை எப்படியெல்லாம் போக போகிறது என டிவி வட்டாரங்களில் விஷயம் அறிந்தவர்கள் வாய் மூடி வேடிக்கை தான் பார்க்க முடியுதான். ஏன்னா அந்த நடிகையை எதிர்த்து யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுன்னா பாத்துக்கோங்களேன். அந்த நடிகை யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன குழு கொடுக்குறாங்க. ஒரு மிகப்பெரிய தொலைக்காட்சி நிறுவனம், அதுல எப்ப பார்த்தாலும் நாடகம் போட்டே இருப்பாங்க. அது ஒரு காலத்துல இவங்களோட நாடகம் வந்துட்டு மிகப்பெரிய ஹிட் அடிச்சதுன்னா பாத்துக்கோங்களேன். அந்த நாடகம் வந்துட்டு அம்மாவோட தங்கச்சி பேர்ல வருங்க. புரிஞ்சுச்சுங்களா? ஆமா, அதுவே தாங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் எது வேணாலும் பரவாயில்லைங்க, எங்களுக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you.